அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாகன ஓட்டிகள், டிரைவர்கள், சொந்த கார் வச்சிருக்கிறவங்க, இவர்கள் எல்லாம் எங்க போனாலும் விபத்துக்கள் நடக்காமல் இருப்பதற்கும் வாகனத்தை சொந்த நபரே செல்ஃப் டிரைவிங் பண்ணாலும் அவர்கள் ஓட்டிட்டு போய் எந்தவித பாதிப்பு தன்மைகளும் இல்லாமல் வீடு வந்து சேர்வதற்கும், எல்லாரும் வாகனம் வச்சிருக்கிறவங்க, காலிங் டிரைவராக வேலைக்கு போகிறவங்க, மாசச்சம்பளத்திற்கு டிரைவர் வேலைக்கு போகிறவங்க அத்தனை பேருக்கும் இது பொருந்தும். வட்டு பிடிக்கிற அத்தனை பேருக்குமே பொருந்தும். அப்ப இவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா என்ன சொன்னா, இன்னைக்கு இருக்கிற வாகன நெரிசல்கள் ரொம்ப அதிகம். வாகன நெரிசல்கள் சாதாரணமான ஒரு விஷயமாக இல்லை. அப்ப இதுல இந்த வாகனத்துல விபத்தெல்லாம் ஏற்படுது இல்லையா? லக்கணத்துக்கு 3ல செவ்வாய் இருந்தால் விபத்து ஏற்படும். லக்கணத்திற்கு 3ல செவ்வாய் இருந்தால் விபத்துக்கள் ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உண்டு. அவர்கள் இந்த நான் சொல்ற விஷயத்தை எசென்சியலாக செய்யணும். மற்றவர்கள் வாகனம் வைத்திருப்பவர்கள் அடிக்கடி என்ன சொன்னா ஆபீஸுக்கு வண்டியை எடுத்துட்டு போறவங்க, செல்ஃப் டிரைவிங் பண்ணிட்டு போறவங்கெல்லாம் இதையே செய்யணும். அப்ப லக்கணத்திற்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு விபத்து வரும். அப்ப கவனமாக நான் சொல்ற விஷயத்தை செய்யுங்க. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இது ஒரு விதத்தில் யாரு எந்த தெய்வத்தை பிடித்தால் இந்த மாதிரி விபத்துக்கள் திடீர்னு இடையில, இப்ப நம்மளே போவோம், நான்லாம் ஒரு 15 வருஷமா கார்ல போய்கிட்டு இருக்கேன். இடையில எங்கேயாவது என்ன சொன்னான்னா வண்டி இதை தூக்கி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப எல்லாம் நினைப்பேன், இது ஏதோ ஒரு கிரக நிலையுடைய காரணத்தினால இந்த மாதிரி நிற்காங்க. சைடுல ஃபேமிலிலாம் நிற்கும். அப்ப டயரை கழட்டி மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா என்ன சொன்னான்னா அந்த இதை என்ன சொன்னான்னா மேலே தூக்கி வந்து என்ன சொன்னா உள்ள வந்து என்ன சொன்னா என் தேவை பார்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் உங்க ஜாதகத்தில் இருக்கின்ற நெகட்டிவான தன்மை தான் இப்படி நடக்குதே தவிர மற்றபடி நடக்கவே நடக்காது.
அப்ப நீங்கள் என்ன செய்யணும்னா, செவ்வாய்க்கிழமை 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 சிவபெருமானுக்கு வண்டி வாகனம் ஓட்டுபவராக இருந்தாலும், வண்டி ஓனராக இருந்தாலும், வண்டி ஓனராக இருந்து செல்ஃப் டிரைவிங் பண்ணுபவராக இருந்தாலும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 அல்லது இரவு 8 to 9. ஏன்னா மதியம் வந்து 1 to 2 வந்து நட சாத்திடுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப சம்மங்கி பூ இருக்கு இல்லையா, சம்மங்கி பூ இருக்கு இல்லையா, அந்த சம்மங்கி பூவை ஒரு சின்ன மாலையாக கட்ட சொல்லும். ஈஸியாக கட்டிடுவாங்க, படபடபடன்னு கட்டிடுவாங்க. ஏன்னா சம்மங்கி பூ வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து மாரணத்திற்கு பயன்படுத்துவோம். அப்போ அந்த சம்மங்கி பூ மாலையை வாங்கிட்டு போய் காலையில் 6 to 7 அல்லது இரவு 8 to 9 நட சாத்துறதுக்கு முன்னாடி போய் சிவபெருமானுக்கு மாலையாக அணிவித்து உங்களுக்கு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடணும். இதை ரெகுலராக இந்த காலிங் டிரைவராக போகிறவங்க, மாச சம்பளத்துக்கு போகிறவங்க, டிரைவிங் வேலை தொழிலாக வச்சிருக்கிறவங்க, டிரைவிங் வேலையை தொழிலாக வச்சிருக்கிறவங்க, அதற்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா சொந்த ஆட்டோ வச்சிருக்கிறவங்க, 407 வச்சிருக்கிறவங்க, வாகனத்தால் தொழில் பார்க்கிறவங்க, வாகனத்தின் மூலமாக மாதச்சம்பளம் வாங்குறவங்க, வாகனத்தின் மூலமாக மாதச்சம்பளம் வாங்குறவங்க, இத்தனை பேர் என்ன செய்யணும்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் சம்மங்கி பூக்களால் மாலை சிவபெருமானுக்கு போட்டு வழிபட்டு வர மிருத்யு பயம் நீங்கும். மிருத்யு பயம் கண்டிப்பாக நீங்கும். விபத்துக்கள் கண்டிப்பாக தடுக்கப்படும். நல்ல விமோச்சனம் கண்டிப்பாக கிடைக்கும். இதை எல்லாரும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. சம்மங்கி மாலை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் சிவபெருமானுக்கு போட்டு கொஞ்சம் அர்ச்சனைக்கு அந்த சம்மங்கி பூவை வந்து அவர் சிரசுல போட்டு அர்ச்சனை பண்ணுவதற்கு கொடுத்து வந்தீர்கள் என்று சொன்னால் 100% உங்கள் வாகனத்தால் ஏற்படக்கூடிய பங்கங்கள், கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துடும். இந்த காலிங் டிரைவருக்கு வந்து ரெண்டு நாளைக்கு கிடைக்கும், 2 நாளைக்கு கிடைக்காது. கரெக்டாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து அவன் போய் செஞ்சான்னா 100% என்ன சொன்னான்னா அவனுக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்கும். ஆமா, வாடகை டாக்ஸி வச்சிருக்கிறவன் எல்லாமே இதை கண்டிப்பா செய்யணும். இப்படி செஞ்சாச்சுன்னா என்ன நடக்கும்னா கண்டிப்பாக அவர்களுக்கு தொழில் வந்து என்ன சொல்றான்னா பிச்சுக்கிட்டு ஓடும்.
கண்டிப்பா பிச்சுட்டு ஓடும், எந்த வித மாற்றமே கிடையாது. அப்ப இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்களை நாம் தெரிந்து அதை அப்படியே வந்து என்ன சொன்னா நாம் வந்து பயன்படுத்தினோம் என்று சொன்னால் கஷ்டமில்லாத சங்கடமில்லாத வாழ்வு வாழலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.